Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கும் விலை குறையலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி முந்நூறுவா கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு எண்பத்தி ஏழு ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி விலை நாளைக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபாயா குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் இந்த மாசம் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து தங்கம் விலை குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளை வந்து ஆஹ் அறிக்கைகளா கொடுத்திருக்கிறாங்க. விலை குறைவுக்கான காரணம் வந்து உங்களுக்கு தெரியும். மத்திய அரசாங்கம் தங்கத்தின் மீதான இறக்குமதி சுங்க வரியை வந்து குறைச்சிருக்காங்க. அதனாலதான் அந்த விலை குறைவும் ஆஹ் தொடர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. சர்வதேச முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடை கொஞ்சம் கணிசமா தற்போதைக்கு முதலீடு பண்ணாம வேற வேற விஷயங்கள்ல வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் விலைகள் கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் உடனே அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோவை ஷேர் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.